இப்போ இந்த படம் முழுமையாக வெளியில வந்தது அப்படின்னு சொன்னா இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வந்து விளங்கிரும். நாம இவ்வளவு நாளாக வரலாற்றை திரித்து வேண்டுமென்றே பொய்யாக இட்டு கட்டிய சிவாஜி வந்து ஒரு மதத்துக்கு சார்ந்தவர் தான், அவர் மராட்டியர்களுக்கு மட்டும் இந்துக்களுக்கு மட்டும் சொந்தமானவர் தான் என்று சொன்ன அந்த பொய் வந்து மக்கள் மத்தியிலே வெளிச்சமாகிவிடும். இவ்வளவு நாளாக நாம கட்டி வைத்திருக்கிற இந்த கோட்டையெல்லாம் சுக்குநூறாக உடைக்கப்பட்டுவிடும் என்கின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் இந்துத்துவ அமைப்பினர் என்ன பண்றாங்கன்னு சொன்னா போராட்டங்கள் நடத்துறாங்க. இந்த படத்தை வந்து ஒருபோதும் வெளியில விட்டுறக்கூடாது,
शिवाजी महाराजांनी अशी वाघनखं पोटात घालून त्या अफजल खानाचा वध केला.
अफजल खान.
सर, इलांटी चुकली तर इतिहासही बदलते काय?
இந்த படம் வெளியில வந்துருச்சுன்னு சொன்னா இந்திய மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிடும், நம்முடைய அரசியலை என்ன இன்றைக்கு செய்ய முடியாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு போராட்டங்கள் கையில் எடுத்து இது எப்படி இந்த மாதிரியான படம் வந்து வெளியில வருது, ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய அந்த திரைப்பட சான்றிதழ் அளிக்கக்கூடிய அந்த துறை வந்து எப்படி இது மாதிரியான படங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்குது என்று வாய்க்கிலே இன்றைக்கு வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்றைய செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் மகாராஷ்டிராவிலே வெளியாக இருக்கக்கூடிய KhalidkaShivaji என்கின்ற படம் வெளியாக இருக்கின்றது. அதனுடைய ட்ரெய்லர் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த திரைப்படத்தை வெளியிடக்கூடாது என்று மகாராஷ்டிராவை சேர்ந்த வலதுசாரி அமைப்புகள், இந்துத்துவ அமைப்புகள் எல்லாம் போர்க்கொடி தூக்கி இன்றைக்கு போராட்டங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். படத்தை இயக்கிய இயக்குனர் யார் என்று சொன்னால் ராம் பிரிதம் மோரே என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இயக்குனர் KhalidkaShivaji என்ற படத்தை இயக்கியிருக்கின்றார். படத்தினுடைய கதையை பற்றி நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மகாராஷ்டிர மாநிலத்திலே ஆண்ட மிகப்பெரிய ஒரு மன்னர் சத்ரபதி சிவாஜி மகாராஜா என்பது அனைவருக்கும் தெரியும். சத்ரபதி சிவாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் உண்மையிலேயே ஒரு மதசார்பற்ற ஒரு மன்னராக இருந்திருக்கின்றார். அதை இந்த படத்தில் வந்து ஒரு மைய கருவாக வந்து வைத்து இந்த படத்தை எடுத்திருக்கின்றார்கள். படத்திலே ஹாலித் என்று ஒரு சிறுவன் வருகின்றான். அந்த சிறுவன் தன்னுடைய பள்ளிக்கூடத்திலே 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையில் சிறுவன் கூட இருக்கக்கூடிய இதர தோழர்கள் அவன் மீது ஒரு காழ்ப்புணர்வோடு நடந்து கொள்கின்றார்கள். அவனை வட்டப்பேறு சொல்லி கூப்பிடுறது, அவனை வந்து மிகவும் இழிவாக பார்க்கிறது. இது மாதிரியான சூழ்நிலையில அவனுடைய உள்ளத்துல நீ வந்து தீவிரவாத ஒரு அமைப்பை சேர்ந்த அது மாதிரியான ஒரு கருத்தை கொண்ட சமூகத்தை சேர்ந்தவன், உன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர் தான் சிவாஜி மன்னரை வந்து கொலை செய்தார் என்று சொல்லி அந்த பையனை வந்து ஒரு பட்டப்பேர் சொல்லி கூப்பிடுறது, இது மாதிரியான ஒரு கருத்து அவருடைய உள்ளத்திலே வந்து விதைக்கப்படுகின்றது. இப்படியே தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த ஹாலித் என்ற சிறுவன் என்ன பண்றான்னு சொன்னா, ஏன் இதே மாதிரி தொடர்ச்சியாக வந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்களே, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் இந்த சத்ரபதி சிவாஜி மன்னருக்கு எதிரானவர்கள் தானா, ஏன் இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக சொல்லப்படுகின்றது என்று அதை பற்றிய ஒரு விஷயத்தை தேட ஆரம்பிக்கின்றார். சத்ரபதி சிவாஜி மகாராஜாவை பற்றி என்னென்ன கருத்துக்கள் எல்லாம் இருக்கின்றது என்று அவருடைய உண்மை வரலாற்றை வந்து தேடி படிக்க ஆரம்பிக்கின்றார். அவ்வாறு தேடி படிக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த படத்தின் மூலமாக ஒரு மைய கருத்து என்ன விதைக்கப்படுதுன்னு சொன்னால், இவர்கள் சொல்லக்கூடியது எல்லாமே ஒரு பொய்யான தகவல், சத்ரபதி சிவாஜி மகாராஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மதச்சார்பற்ற அரசராகத்தான் இருந்திருக்கிறாரு. அவருடைய படைப்பிரிவில் வந்து 35% அதிகமான முஸ்லிம்கள் அந்த சிவாஜியினுடைய படையிலையும் இருந்திருக்கின்றார்கள். அது மாதிரி சிவாஜியினுடைய மெய்க்காப்பாளர்களில் பெரும்பாலானவர்கள் வந்து முஸ்லிம்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த உண்மையை சொல்வதை போன்ற திரைக்கதை என்பது அமைக்கப்பட்டிருக்குது. திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியாகி இது மாதிரியான ஒரு கருத்து வெளிவரக்கூடிய சூழ்நிலையில் அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து மிகப்பெரிய அசாதாரண சூழ்நிலை வெடிக்கின்றது. இந்த திரைப்படத்தை வந்து வெளியிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் வலதுசாரி இந்துத்துவ அமைப்புகள் வந்து எப்படி மக்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொன்னால், சத்ரபதி சிவாஜியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் மதசார்பற்ற மன்னர்லாம் கிடையாது. அவர் வந்து முழுக்க முழுக்க மராட்டியர்களுக்கு சொந்தமானவர். அது மாதிரி முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு சொந்தமான ஒரு மன்னர். அவரை போய் இது மாதிரி வந்து எல்லா மதத்துக்கும் சொந்தமான ஒரு மன்னர் மாதிரி திரைப்படங்கள் மூலமாக காட்ட முயல்கின்றார்கள். உண்மையான வரலாறு வந்து அப்படி கிடையாது. அவர் வந்து மராட்டியர்களுக்கான ஒரு மன்னர் தான். மராட்டியர்களுக்கு, அதுவும் குறிப்பாக இந்துக்களுக்காகவே ஆட்சி நடத்திய ஒரு மன்னர் தான். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றை இது மாதிரி திரைப்படங்கள் மூலமாக இவர்கள் வந்து திரிக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கருத்தை வந்து மையப்படுத்தி வைக்கிறான். மகாராஷ்டிராவை சேர்ந்த காங்கிரஸ் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், சிவாஜியினுடைய அந்தஸ்து வந்து ஒரு உயர்ந்த அந்தஸ்து. அவர் வந்து மதசார்பற்ற ஒரு மன்னராகத்தான் இருந்திருக்கிறாரு. அவருடைய உயர்ந்த அந்தஸ்தை வந்து குழிதோண்டி புதைக்கும் முகமாக பாஜக போன்ற இந்த வலதுசாரி அமைப்பு அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட இன மக்களுக்கான ஒரு மன்னரை போன்று காட்டி சித்தரிக்கின்றார்கள். காங்கிரஸை சேர்ந்த சச்சின் சாவந்த் ஒரு காங்கிரஸ் தலைவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, வரலாற்றை வந்து மாற்றி திரிக்கக்கூடிய வேலையை வந்து இந்த பாஜக தான் பண்றாங்க. ஏன்னு சொன்னா, ஆஷிஷ் ஷெலர் என்று சொல்லப்படக்கூடிய பாஜகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க வரலாற்று திரிப்பு, உண்மையான வரலாற்றை வந்து திரித்து சிவாஜியினுடைய அந்த உண்மையான முகத்தை மாற்றி காட்ட முயல்கின்றார்கள் இந்த திரைப்படத்தின் மூலமாக என்று ஒரு அறிக்கையை வெளியிடுறார். இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் முகமாகத்தான் இந்த காங்கிரஸை சேர்ந்த சச்சின் சாவந்த் இவர்கள் செய்கிறது தான் வரலாற்று திரிப்பு. ஏன்னு சொன்னால், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பல வரலாற்று நூல்கள் காலம் காலமாக இருக்கக்கூடிய உண்மையான வரலாறு இருக்குது இல்லை, அந்த உண்மையான வரலாற்றை தழுவிதான் இந்த மாதிரியான படம் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. உண்மையான வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சத்ரபதி சிவாஜி மகாராஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உண்மையிலேயே ஒரு மதச்சார்பற்ற ஒரு மன்னராகத்தான் இருந்திருக்கிறாரு. அவருடைய படையில் ஏராளமான முஸ்லிம்கள் உண்மையிலேயே இருந்திருக்கின்றார்கள். சதவீதம் வேணா இந்த படத்துல சொல்ற எண்ணிக்கை கூட குறைய இருக்கலாம். ஆனால் சிவாஜியினுடைய படைப்பிரிவுல ஏராளமான முஸ்லிம்கள் வந்து அந்த படைக்களத்தில் இருந்து போரிட்டிருக்கின்றார்கள். சிவாஜியினுடைய மெய்க்காப்பாளர்கள் நிறைய பேர் முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான வரலாறு என்று சொல்றார். எந்த அடிப்படையில் சொன்னால், மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியராகவும் பத்மபூஷன் விருது வாங்கிய GS Sardesai என்று சொல்லப்படக்கூடிய வரலாற்று ஆசிரியர், மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற ஒரு ஆசிரியர் இவர். மராட்டியர்களுடைய புதிய வரலாறு என்ற ஒரு புத்தகத்தை வந்து எழுதி வெளியிட்டிருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எந்த அளவிற்கு இந்த சத்ரபதி சிவாஜி மகாராஜா வந்து ஒரு மதச்சார்பற்ற ஒரு மன்னராக விளங்கி இருக்கின்றார் என்பதற்கான ஏராளமான எடுத்துக்காட்டுகள் அந்த நூல்கள் இருக்குது. அதில் அவர் ஒரு குறிப்பிடும் ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டுகின்றார். ராய்காட்டு கோட்டை வந்து சிவாஜியினுடைய கோட்டை தான். அந்த ராய்காட் கோட்டையில் வந்து மசூதி இருந்ததுக்கான ஒரு ஆதாரம் வந்து இருக்குது. ஆவணப்படுத்தப்பட்ட உண்மையான தகவல் அடிப்படையில் அவர் தன்னுடைய வரலாற்று புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறாரு. ராய்காட்டு கோட்டையில் ஒரு மசூதி இருந்திருக்குது. அந்த மசூதியை கட்டி கொடுத்தது யாருன்னு சொன்னா சிவாஜி மகாராஜா தான் என்று அந்த தன்னுடைய நூலில் வந்து எழுதியிருக்கிறார். அது மாதிரி சாந்தாராம் விஷ்ணு அவ்லோஸ்கர் என்று சொல்லப்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வரலாற்று ஆசிரியர், அவர் வந்து ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறார். ராய்காட் கி ஜீவன் கதா அப்படின்றது அந்த புத்தகத்தினுடைய பேர். தமிழ்ல என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா ராய்காட்டினுடைய வாழ்க்கை கதை என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அது ஒரு வரலாற்று ஒரு ஆவணம். இந்த அவ்லோஸ்கர் எழுதியிருக்கிறாரு, ராய்காட்டு கோட்டையில மசூதி இருந்ததுக்கான ஆவணப்படுத்தப்பட்ட ஆதாரங்கள் நிறைய இருக்குது என்று எழுதியிருக்கிறார். இப்போ நிறைய இன்னும் வரலாற்று புத்தகங்கள் நாம் உண்மையான வரலாற்றை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வலதுசாரி இந்துத்துவ அமைப்புகள் சொல்லக்கூடியது அத்தனையும் பொய் என்பது விளங்கும். உண்மையிலேயே இந்த சிவாஜி மகாராஜாவை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களுக்கோ இன்ன பிற மற்ற மதத்தை சேர்ந்தவர்களுக்கோ எதிரானவர் கிடையாது. அது மாதிரி இவர்கள் காட்ட முயல்கின்றார்கள். இவர் இந்துக்களுக்கான ஒரு மன்னர், இந்துக்களுக்காகவே ஆட்சி செய்த ஒரு மன்னர், அப்படி இருந்ததுனால தான் முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இவரை கொன்று விட்டார்கள் என்கின்ற போன்ற மிகப்பெரிய ஒரு வரலாற்று திரிப்பை, ஒரு வரலாற்றை மாற்றி பொய்யான விஷயங்களை வந்து எழுதுறதை பார்க்குறோம். அது மாதிரி சிவாஜியினுடைய முதல் வரலாற்றை எழுதிய கிருஷ்ணாஜி கெலுஸ்கர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆசிரியர், இவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த புத்தகங்கள் எடுத்து பார்த்தாலும் கூட சத்ரபதி சிவாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மதச்சார்பற்ற ஒரு மன்னர் தான் என்பதை அவரும் வந்து நிறுவியிருக்கிறார். உண்மை இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த உண்மை வரலாற்றை தழுவி ஒரு படம் எடுக்கப்படுகின்றது. அந்த படம் தான் என்னன்னு சொன்னால் KhalidkaShivaji என்று சொல்லப்படக்கூடிய படம். இப்போ இந்த படம் முழுமையாக வெளியில வந்தது அப்படின்னு சொன்னால் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வந்து விளங்கிரும். நாம் இவ்வளவு நாளாக வரலாற்றை திரித்து வேண்டுமென்றே பொய்யாக இட்டுக்கட்டிய சிவாஜி வந்து ஒரு மதத்துக்கு சார்ந்தவர் தான், அவர் மராட்டியர்களுக்கு மட்டும் இந்துக்களுக்கு மட்டும் சொந்தமானவர் தான் என்று சொன்ன அந்த பொய் வந்து மக்கள் மத்தியிலே வெளிச்சமாகிவிடும். இவ்வளவு நாளாக நாம கட்டி வைத்திருக்கிற இந்த கோட்டையெல்லாம் சுக்குநூறாக உடைக்கப்பட்டுவிடும் என்கின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் இந்துத்துவ அமைப்பினர் என்ன பண்றாங்கன்னு சொன்னா போராட்டங்கள் நடத்துறாங்க. இந்த படத்தை வந்து ஒருபோதும் வெளியில விட்டுறக்கூடாது, இந்த படம் வெளியில வந்துருச்சுன்னு சொன்னா இந்திய மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிடும், நம்முடைய அரசியலை என்ன இன்றைக்கு செய்ய முடியாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு போராட்டங்கள் கையில் எடுத்து இது எப்படி இந்த மாதிரியான படம் வந்து வெளியில வருது, ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய அந்த திரைப்பட சான்றிதழ் அளிக்கக்கூடிய அந்த துறை வந்து எப்படி இது மாதிரியான படங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்குது என்று வாய்க்கிலே இன்றைக்கு வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கும்போது உதய்பூர் ஃபைல்ஸ் என்ற ஒரு படம் வெளிவருகின்றது. இந்த உதய்பூர் ஃபைல்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் வெளியில வரும்போது அந்த படத்தை எடுத்தவர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இது வந்து ஒரு உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்டது. என்ன உண்மை கதை அப்படின்னு சொன்னா, 2022 நெருக்கத்தில் ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூர்ல வந்து டெய்லர் ஒருத்தர் வந்து கொல்லப்படுறார். ஏன் அவர் கொல்லப்படுறாரு சொன்னா, பாஜகவினுடைய முன்னாள் செய்தி தொடர்பாளராக இருந்த நுபுர் சர்மா வெறுப்பு பேச்சை வந்து பேசுறாங்க. முஸ்லிம்கள் எல்லாம் உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகத்தை பற்றியும் அவர்களுடைய மனைவிமார்களை பற்றியும் மிகப்பெரிய ஒரு அவதூறான ஒரு பேச்சை, ஒரு வெறுப்பு பேச்சை வந்து பேசுகின்றார். அது மக்கள் மத்தியில், முஸ்லிம் அமைப்புகள் மத்தியில், அது மாதிரி ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய, நாட்டினுடைய அமைதியை விரும்பக்கூடிய எல்லா தரப்பு மக்களாலும் கடுமையான முறையில் எதிர்க்கப்படுகின்றது. இவன் மாதிரியான ஒரு அவதூறான ஒரு பேச்சை பேசுகின்றார்களே, இது ஜனநாயகத்தினுடைய ஒரு தன்மைக்கு பாதகம் விளைவிக்குமா இல்லையா? இது மாதிரியான பேச்சுகள் எல்லாம் தொடர்ச்சியாக இந்த வலதுசாரி அமைப்புகள் பேசக்கூடியதை வந்து தொடர்கதையாக வைத்திருக்கின்றார்கள் என்று அந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புக்கு உள்ளாக்கப்படுகின்றது. அப்ப இந்த உதய்பூரை சேர்ந்த கண்ணையா குமார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு டெய்லர் என்ன பண்றான்னு சொன்னா, நுபுர் சர்மானுடைய அந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோவை வெளியிடுறார். வீடியோ வெளியிட்ட காரணத்தினால அவரை வந்து சில பேர் வந்து கொலை செய்து விட்டார்கள். இந்த கண்ணையா குமார் கொலை செய்யப்பட்டதுக்கான காரணம் வந்து இந்த ஆதரவு கருத்தினால தான் என்கின்ற ஒரு தகவல் இருக்கின்றது. அது இன்றைக்கு விசாரணையில் இருக்கின்றது. அந்த கொலையை யார் செய்தார்கள் என்று சில பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். இன்றைய அளவும் அந்த ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர் NIA சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு இருக்குது. அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இன்றைக்கு விசாரணையில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் மீது உண்மையிலே அந்த குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவர்கள் குற்றவாளிகள் என்கின்ற அந்த விஷயம் வந்து நீதிமன்றத்தில் ஊர்ஜிதப்படுத்தணுமா இல்லையா? அது எல்லாமே இன்றைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில இதை தழுவி உதய்பூர் ஃபைல்ஸ் என்ற ஒரு படத்தை எடுக்கிறாங்க. வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. அது உண்மையிலேயே நடந்த விஷயங்கள் என்னென்ன, யார் உண்மையான குற்றவாளிகள் என்று அதற்கான விஷயங்கள் எதுவுமே முழுமையாக வெளியிலே வராமல் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில உதய்பூர் ஃபைல்ஸ் என்ற ஒரு படத்தை வெளியிட்டு அதில் இந்த கண்ணையாகுமார் மாதிரி என்ன ஒரு கேரக்டரை கொண்டு வந்து இவரை வந்து கொலை செய்தது வந்து இந்த மாதிரியான முஸ்லிம்கள் தான் என்கின்ற ஒரு கற்பனையின் அடிப்படையில் அந்த படத்தை வந்து எடுத்து வெளியிடுறாங்க. அப்போ இந்த படம் வந்து வெளியில் வந்ததுன்னு சொன்னால் மிகப்பெரிய மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு அழகான ஒரு அமைதியான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சமூக மக்களிடத்திலே நாட்டினுடைய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய, ஜனநாயகத்தினுடைய தூண்களாக இருக்கக்கூடிய, அதனுடைய பாதுகாப்பை எல்லாம் விரும்பக்கூடிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்துது. இப்படிப்பட்ட கருத்தை கொண்ட படம் வெளியில வந்துச்சுன்னு சொன்னா அது தேவையில்லாம மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்துமா இல்லையா? தேவையில்லாம மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை குலைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதா இல்லையா? அதனால இந்த படத்தை வந்து இன்றைக்கு வெளியில விடக்கூடாது என்று அனைத்து தரப்பு மக்களும் கோரிக்கை வைக்கக்கூடிய சூழ்நிலையில யாரெல்லாம் இந்த வலதுசாரி அமைப்புகளாக இருக்கிறாங்களோ அந்த வகையறாக்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இது வந்து ஒரு கருத்து சுதந்திரம் இல்லையா, இது வந்து ஏன் நீங்கள் ஒரு படத்தை வந்து ஒரு கலைக்கண்ணாக நீ பார்க்கலாம் தானே, இதெல்லாம் ஒரு கருத்து சுதந்திரம் என்கின்ற ஒரு வாதத்தை ஒன்று முன்வைத்தார்கள். உதய்பூர் ஃபைல்ஸ் என்ற ஒரு படம் வெளியிலே வரும்போது அதற்கு மக்கள் தடை விதிக்கணும் என்று சொல்லும்போது இதெல்லாம் வந்து ஒரு கருத்து சுதந்திரம் என்று சொல்றது. உதய்பூர் ஃபைல்ஸ் மட்டும் படம் மட்டும் கிடையாது, கேரளா ஸ்டோரி படத்தினுடைய விஷயத்தை எடுத்துக்கலாம், அது மாதிரி வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் என்ற படத்தினுடைய விஷயத்தை எடுத்துக்கலாம். இது எல்லாமே கற்பனையின் அடிப்படையில் புனையப்பட்ட கதாபாத்திரங்கள். ஒரு பொய்யான எந்த விதமான ஆதாரம் இல்லாத ஆதாரமற்ற விஷயங்களை எல்லாம் கொண்டு திரைப்படமாக எடுத்து மக்கள் மத்தியில் வெளியிடுவாங்க. அதற்கு யாரும் தடையெல்லாம் கோரக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் சில அமைச்சர்கள் கூட படத்தை பார்க்கறதுக்காக வேண்டி மக்களிடத்தில் ஆர்வம் காட்டுவார்கள். வட மாநிலங்களில் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் பள்ளிக்கூடங்கள் விடுமுறையெல்லாம் அளிக்கப்படும். எல்லாம் லீவு போட்டு போய் படத்தை போய் பாருங்க, இந்த பொய்யான ஒரு கதையை, ஆதாரம் இல்லாத கதையை பார்க்கறதுக்கு ஏராளமான முன்னெடுப்புகளை கையெடுப்பார்கள். ஆனால் இதே சமயத்தில் வந்து KhalidkaShivaji போன்ற உண்மை வரலாற்றை தழுவி சில படங்கள் வெளியிடப்படும். குஜராத் ஃபைல்ஸு, KhalidkaShivaji இது மாதிரியான படங்கள் வெளியில் வரும்போது வெளியிட்டக்கூடாது, இது வந்து வரலாற்று திரிப்பு என்று இவர்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கையில் எடுப்பார்கள். இப்போ இவர்களுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், பொய்யான விஷயங்களை தழுவி எடுக்கப்படக்கூடிய திரைப்படமாக இருக்குது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீது வெறுப்பை உமிழக்கூடிய, பெரும்பான்மை மக்களிடத்தில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரிதான், நாட்டினுடைய அமைதியெல்லாம் சீர்குலைந்தாலும் சரிதான், அதனை வெளியிடுவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. யாரும் அதற்கு வந்து தடை என்று நீங்கள் வாயை திறக்கக்கூடாது. அதே சமயத்தில் உண்மையான வரலாற்றை தழுவி சில படங்கள் வெளியிலே வரும். அந்த படங்கள் வெளியே வருவதன் மூலமாக இருதரப்பு மக்களிடையே, நாட்டு மக்களிடையே ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தப்படும், நாட்டினுடைய மதச்சார்பின்மை பாதுகாக்கப்படும் சொன்னால் உடனே இவர்கள் போர்க்கொடி தூக்கி விடுவார்கள். வெளியில வந்துருச்சுன்னு சொன்னால் எப்படி நாம் எப்படி அரசியல் செய்ய முடியும், நம்மளுடைய கதையை எப்படி ஓட்ட முடியும் என்று சொல்லி இது மாதிரியான திரைப்படங்கள் வெளியிலே வருவதற்கு உடனடியாக முட்டுக்கட்டையை போடக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம். இப்போ இவருடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னால், கடந்த காலங்களில் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் திரைப்படத்தை ஊக்குவிக்கக்கூடிய மார்க்கம் கிடையாது. திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் அதில் ஏராளமான மக்களுக்கு வேண்டாத விஷயங்கள் தான் இருக்குது. பொதுவாக மக்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, கடந்த காலங்களில் திரைப்படம் சொன்னால் மக்கள் எல்லாம் அதை வந்து ஒரு விரும்பி பார்க்கறதுக்கு பல வேலைகளில் மூழ்கி இருக்கும் போது அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகத்தான் படங்கள் ஆரம்ப காலத்தில் எடுக்கப்பட்டுச்சு. இன்றைக்கு வரக்கூடிய படங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த திரைப்படங்கள் மூலமாக நாட்டில் ஒரு மத வெறுப்பு ஏற்படுத்த வேண்டும், பெரும்பான்மை மக்களிடத்தில் இது மாதிரியான ஒரு தவறான ஒரு சித்தரிப்பை உருவாக்க வேண்டும், இது மாதிரியான ஒரு பொய்யான ஆதாரம் இல்லாத விஷயங்களை படத்தின் மூலமாக எடுத்து நாட்டினுடைய ஜனநாயகத்தை சீர்குலைக்குவதற்காக வேண்டிய நிறைய படங்கள் எடுக்கப்படுகின்றது. மக்களாக இருக்கக்கூடிய நாம் வந்து என்ன விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால், அமைதியான ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு, அமைதியான ஒரு சூழலை உருவாக்குவதற்காக வேண்டி திரைப்படங்கள் எடுக்கப்பட்டதுன்னு சொன்னால் உண்மையிலேயே அந்த கருத்துக்காக வேண்டி மக்கள் வந்து வரவேற்பார்கள். இது மாதிரியான பொய்யான விஷயங்களை தழுவி படங்களை எடுக்கப்படக்கூடிய சூழ்நிலையில இவர்கள் வந்து போர்க்குடி தூக்குறாங்கன்னு சொன்னால் இதுதான் இவர்களுடைய உண்மை முகம். இந்த பாஜக போன்ற வலதுசாரினோட உண்மை முகம் என்னன்னு சொன்னால், நாட்டினுடைய எல்லா ஸ்திரத்தன்மையும் வந்து கேலிக்குரியதாக்கி அதை தவிடுபொடியாக்கி அதை வைத்து இழிவான ஒரு அரசியல் நடத்தி அதிலே குளிர்காய வேண்டும் என்கின்ற துடிக்கின்றவர்களாகத்தான் இவர்கள் இருக்கின்றார்கள். இவருடைய உண்மை முகத்தை இதுபோன்ற விஷயங்கள் நமக்கு தெளி தெளிவாக உணர்த்துகின்றது. இவர்களை எல்லா மக்களுமே தெளிவாக உணர்ந்து வரக்கூடிய தேர்தல் போன்ற விஷயங்களில் வந்து நாட்டினுடைய அமைதியை விரும்பக்கூடிய யாரெல்லாம் மக்கள் இருக்கின்றார்களோ அவர்களுடைய ஆட்சியிலே இந்த நாடு இருக்க வேண்டும் என்பதை சொல்லி முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.